முதலில் பேச இருப்பது பி.எம். மூர்த்தி அவர்கள். இவர் 34 ஆண்டுகள் ஆசிரியராகவும் கல்வியாளராகவும் பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். தேசிய கல்வி அமைச்சின் தேர்வு வாரிய மேனாள் உதவி இயக்குநராகவும் சிலாங்கூர் உலுலாங்காட் மாவட்ட கல்வி அலுவலகத்தின் மொழிப்பிரிவு அதிகாரியாகவும் பணியாற்றியுள்ளார். தொடக்கப்பள்ளி மற்றும் இடைநிலைப் பள்ளிகளுக்கான தமிழ்மொழி, தமிழ் இலக்கிய தேசிய கலைத்திட்டம், பாடத்திட்டம் உருவாக்க குழு உறுப்பினராகவும் பாடநூல் தயாரிப்பு குழு உறுப்பினராகவும் அறிவியல் கணித பாடங்களுக்கான தமிழ் கலைச்சொல்லாக்க குழு தலைவராகவும் பொது தேர்வுகள் மதிப்பீட்டுக்கான தேசிய பயிற்றுனராகவும் பங்களித்துள்ளார். தமிழ்மொழி இலக்கிய பாடத்தை தேர்வு பாடமாக நிலைநிறுத்தியதில் பெரும் பங்காற்றியவர். பொது தேர்வுகளில் தமிழ்மொழி படைப்பிலக்கியத்தை அறிமுகம் செய்தவர். இலக்கிய பாட முன்னெடுப்புக்காக மலேசிய தமிழ் இலக்கிய ஆசிரியர் கழகம் இலக்கியகம் எனும் பதிவு பெற்ற இயக்கத்தை தோற்றுவித்தார். PM பதிப்பகத்தின் வழியாக சிறுவர் நூல்களை வெளியிட்டு மலேசியாவில் சிறுவர் இலக்கியத்தில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர். தொடக்க காலம் முதற்கொண்டு முரசு அஞ்சல் பயனர். அது பற்றியும் ஒரு நூலில் இருக்கிறது. பி.எம். மூர்த்தி ஐயா அவர்களை பேசுவதற்காக அழைக்கிறோம்.
வணக்கம். மன்னிக்கணும், இன்றைக்கு நான் வெறும் பேச்சு மட்டும் பேசினா அவர் முத்து அவருக்கு நான் செய்த ஒரு நன்றி கடனாகவும் சொல்லலாம், அல்லது அவர் இந்த தமிழ் கணினி துறைக்கு ஆற்றிய அந்த பங்களிப்புக்கு இதை விட வேறு வகையில் மரியாதை செலுத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானே ஒரு பழச்சுவடி காப்பகம் மாதிரி நிறைய முரசு சம்பந்தமான ஆவணங்களை வைத்திருக்கிறேன். அதனால் இதில் காண்பித்தால் தான் அது ரொம்ப சரியாக இருக்கும். அதனால தான் இது முதலேருந்து எனக்கு இது ஒரு பிரச்சனை கொடுத்துருச்சு. சரி, அடுத்து இன்றைக்கு அவங்க 40வது ஆண்டுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா 1986இல் இப்படி சொல்லி தான் அவர் தொடங்கினார். முதலே சொல்லிட்டார், அப்பா பேரில் ஒன்று ஆரம்பித்தார்னு. கிட்டத்தட்ட நான் இந்த முரசோட தொடர்பு கொண்டது பார்த்தா இப்போ 37 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவ்வளோ தொடக்கத்துலேருந்து நம்ம வந்திருக்கோம். கன்னி உலகையும் கன்னி தமிழ் வெல்லட்டும் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு தான் நான் பணியாற்றிய அந்த காராக்கில் அங்கே உள்ள அந்த தமிழ் பள்ளியில் இவர் இந்த முரசை நாங்கள் அறிமுகப்படுத்தினோம். அதனால அந்த நீண்ட நெடிய வரலாறுல இது ஒரு துமிங்கிற வார்த்தையை நான் கையாண்டிருக்கேன். ஒரு வரலாற்றில் ஒரு துமி அப்படின்னு தான் நான் பேர் வச்சுருக்கேன். 1988 நான் அந்த பள்ளியில், தமிழ் பள்ளியில், தோட்டப்புற தமிழ் பள்ளி, பக்கா தமிழ் பள்ளி, ஒரு பலகை, ஒரே ஒரு கட்டடம் கொண்ட ஒரு பலகையால் ஆன ஒரு பள்ளி தான். அந்த பள்ளியில் நான் வேலை செய்த பொழுது அங்கே எனக்கு ஒரு கணினி பயிற்சிக்காக என்னை அனுப்பி வைத்தாங்க. கிளப் கம்ப்யூட்டர்னால் பள்ளிக்கூடத்தில் எப்படி அமைக்கிறதுன்னு சொல்லி. அதுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து எனக்கு அதே சிந்தனை, நம்ம பள்ளியில் அது தோட்டப்புற பள்ளியாக இருந்தாலும் அங்கே ஒரு கிளப் கம்ப்யூட்டர் அமைக்கணும்னு இந்த சிந்தனையோடு இருந்த சமயத்தில் தலைமை ஆசிரியர்கிட்ட என் கருத்து சொன்னதோடு அவர் எனக்கு வாய்த்த தலைமை ஆசிரியர் வந்து மிக அருமையான ஒரு தலைமை ஆசிரியர். எது சொன்னாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் நான் ஆங்கிலத்தில் போடுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே முரசோடைய அந்த பேர்லேயே உள்ள தமிழ், அதாவது ஆங்கில உருக்கள் தான், ஃபாண்ட்ஸ் தான் அது. ஆக கீழே பார்த்தீங்கன்னா செல்வம், மேலே வந்து முனிவர் நினைக்கிறேன், மற்றதெல்லாம் நடுவில் தமிழ் கம்ப்யூட்டர் வந்து இன்னொரு இது. அப்போ ரெண்டுலேயும் டைப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு வசதி இருந்தது. அந்த பள்ளியில் அந்த தலைமை ஆசிரியர் பற்றி நான் சொல்லணும்னா, என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லுவார். நான் அது கிரேட் பீப்புள் திங்க் அலைக் என்பது போல் இதெல்லாம் ஒரு இயற்கையினுடைய ஏற்பாடு தான். எங்கள் தலைமை ஆசிரியர் எப்போதுமே முன்னோக்கியே சிந்திப்பார். எனக்கும் அந்த சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் 80கள்லேயே வந்து அந்த தமிழ் பள்ளியில் இந்த மாதிரி கருவிகள்லாம் வாங்கி போடலாம் சார், சொன்ன உடனே செய்யலாம் செய்யலாம்னு சொல்லுவார். அதனால தான் அந்த பள்ளியில் இதெல்லாம் வாங்கிக்க முடிந்தது. OHP இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அவர் பேர் we Thangavelu. எல்லாவற்றையும் மாற்றி யோசித்த உயர்ந்த சிந்தனையாளர் ப்ரொஃபஸர் NSN வந்திருக்காரு. அவரே பிறகு இந்த நாட்டில் ஹாட்ஸ் கேபாட்லாம் அறிமுகப்படுத்துகிறப்ப நாங்களாம் அதில் சம்மந்தப்பட்டோம். ஆனால் இந்த சிந்தனையாளர்கள்லாம் முன்பே இருந்திருக்காங்க. அதில் இவர் ஒருத்தர் எல்லாவற்றுக்கும் நோ சொல்லாமல் எஸ் சொன்ன தலைமை ஆசிரியர். தலைமை என்ன சொன்னாலும் செய்வோம் செய்வோம்னு சொல்லுவார். அவர் தான் இவர். பக்கத்தில் உள்ளவரும் நான் தான். அது அப்போ the great man. சரி, இதுக்கு முன்னதாக எனக்கு இந்த தமிழ் உருக்கள், அதாவது லெட்டர்ஸ் எப்படின்னா, இந்த சிறுகோத்த ஆசிரியர் பயிற்சியில் படிக்கும் பொழுது தான் தமிழ் டைப்ரைட்டர் ஒன்று நாங்கள் தமிழ் மொழி கழகத்தின் சார்பாக வாங்கி வச்சிருந்தோம். ஸோ அது டைப் பண்ண தெரியாது. ஆனால் டெய்லி உட்காந்து டைப் பண்ணி டைப் பண்ணி அப்பொழுது நாங்கள் இப்படி தான் இருக்கோம். இந்த காலத்தில் ஐயா சொல்கிற மாதிரி அடிக்கடி இதெல்லாம் பார்த்துருப்பாங்க. கோட்ரேஜ் அந்த ஜெர்மன் நிறுவனம் நினைக்கிறேன். இதில் தான் நான் கற்றுக்கிட்டேன். அப்போ ஸ்ரீமலருங்கிற அந்த இதெல்லாம் நாங்கள் வெளியிட்டோம். அதுக்காகவே இதெல்லாம் நான் டைப் பண்ணது தான். பிறகு நான் வந்து எழுத்து கலையும் எனக்கு உண்டு. இந்த தலைப்பெல்லாம் நானே எழுதுனது தான். மேலே இந்த ஓவியம் நானே வரைஞ்சேன். அந்த அனுபவம் எனக்கு அங்கே 3 ஆண்டு கிடச்சிது.
அந்த அனுபவம் இருந்தது. ஆனால் கணினியில் டைப் பண்ணுவது என்பது இந்த முரசு வந்த பிறகு தான். இதுதான் நாங்கள் வாங்கிய தலைமை ஆசிரியர் சொன்ன உடனே அவர் அட்வர்டைஸ் பண்ணிட்டு காசு வாங்கிட்டார். காசை வாங்கி அப்போ வந்து மாய்க்கால் வந்து அவங்க நிறைய நிறுவனங்கள் அமைச்சிருந்தாங்க. அதில் ஒன்று இந்த கணினி மாய்க்கா பில்டிங்கில் தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கோலம்பூரில் வந்து இதை வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு எப்சன் பிரிண்டர், ஒரு IBM நினைக்கிறேன் இது. அந்த காலத்தில் விளம்பரம் போட்டிருந்தாங்க, புது கணினி வரும்போது இந்த கணினி வந்து ஒரு ஸ்னெயில், அது என்ன நத்தைன்னுவாங்க, அந்த நத்தை நவருவது போல் இதுக்கு ஒரு படம் போட்டுட்டு அடுத்த கணினி எப்படி வரப்போகுதுன்னு காமிச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கணினி வாங்கிட்டு வந்துட்டோம். அவர் அரசியலில் கொஞ்சம் இருந்ததுனால அவர் சாமி டத்தோஸ்ரீ சாமியோட ஒரு அபிமானி, அவரை வச்சு தான் நம்ம இதை தொடக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 6 மாதமாக காத்திருந்தோம். அவரோட டேட் கிடைக்க நடையாக நடந்திருக்கோம். அப்படியாக ஒரு நாள் வந்தார். வரும்போது இப்படி தான் வந்தார், சாதாரணமாக வந்தார், ஏன்னு தெரியல. இது அப்போ உள்ளது. நீங்கள் பார்த்தீங்கன்னா 1988 தமிழ் கணினி தொடக்க விழா இப்படின்னு ஒன்று தொடங்கினோம். இந்த கணினி இருக்குல்ல, படாத பாடுபட்டுச்சு. அதுக்கு ஒரு வாய் தான் என்ன சொல்லுன்னு தெரியாது. நினச்ச நேரத்தில் கழட்டிடுவோம். கழட்டிட்டு இது சீன ஸ்டூடியோ கொண்டு போனோம் பெந்தோங்க. இந்த 2 பசங்களை வச்சு படம் முடித்தோம். அப்புறம் ஏதாவது வேலை செய்யலைன்னா நினச்ச நேரத்தை கழட்டிட்டு நேராக பண்டாமரம் வந்துடுவோம். அவங்க வீட்டுக்கு தான் போவோம். காலையில் போய் சேர்ந்துருவோம். மத்தியானம் சாப்பாடு ஐயாவோட மனைவி அவங்க அம்மா சமைச்சு போட்டு சாப்பிட்டுட்டு அங்கேயே அவங்க தம்பி இங்கே வந்திருக்காரு, அவர் சொல்லி கொடுப்பாரு, கற்றுக்கிட்டு போவோம். ரெண்டே நல்ல ஏதோ ஒன்று கெட்டு போயிடும், இயக்க தெரியாது. மீண்டும் அடுத்த வாரம் தூக்கிட்டு ஓடிடுவோம். நினைக்கிறேன் இப்படி நாலு கணக்கில் நாங்கள் பண்டாமரனுக்கு வந்துடுவோம். ஏன்னா கணினி தெரிஞ்ச ஆசிரியரோ டெக்னீஷியன் யாருமே இந்த பள்ளியில் இல்லை. நானே எங்கள் தலைமை ஆசிரியர். ஆனால் ஆசை, பேராசை, நினச்ச நேரத்தில் கட்டிக்கிட்டு வந்துடுவோம். காரி எடுத்துக்கிட்டு பகாங்லேருந்து இங்கே பண்டாமரம் வந்துடுவோம். பாருங்க, மூணே முத்தெழிலன் அவர் அந்த இதழுக்கு கொடுத்த வாழ்த்துறை இது. அவர் கொடுத்துருக்காரு பாருங்க. அவர் கொடுத்தது தான் இங்கே தொடக்கத்தில் சொன்னார், கணினி உலகையும் கன்னி தமிழ் வெல்லட்டும், அப்போலோ ஃபாண்டு. இப்படி தான் ஸ்டிக்கர் ஒன்று கொடுத்தாரு, எடுத்து ஒட்டிக்கிட்டோம். ஒட்டிட்டு அந்த தமிழ் எழுத்து தேடி தேடி பார்த்து டைப் பண்ணணும். ஆனால் இப்போ டைப் பண்ணுற மாதிரி டைப் பண்ண முடியாது. நிறைய அவர் சொன்னார், ரகசிய ஒரு குறி இருக்குன்னு, ஸ்லாஷ் ஸ்லாஷ் ஸ்லாஷ். இப்போ எனக்கு வந்து இண்டென்ட் ஒரு இன்ச்சு தள்ளி தான் நீ ஸ்டார்ட் பண்ணணும்னா சொல்லணும், எட்ட ஸ்லாஷ் ஸ்லாஷ் 1.5 ஏதோ தட்டிட்டு சொன்னால் தான் அது தள்ளி அடிக்கும். அப்புறம் இங்கே பின்னால் இதோட நிப்பாட்டு அப்படின்னு ஸ்லாஷ் ஸ்லாஷ் போட்டு ஏதோ சொல்லணும். அடுத்து ஒரு பேராகிராஃப் டைப் பண்ணணும்னா மறுபடியும் ஏதோ சொல்லணும், நிறைய ஸ்லாஷ் அந்த மாதிரி. இதுதான் நான் அந்த கணினி வைத்து பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்திய ஒரு கிளாஸு. ஆனால் மேஜிக் மேஜிக்னு ஐயா சொன்னார். உண்மையிலே அவர் மேஜிக் செய்கிற ஆள் தான். இவருனால தான் கம்ப்யூட்டர் வந்தது. ஏன்னா தமிழ் வேணும் தான் கம்ப்யூட்டர் வந்தது, கம்ப்யூட்டருக்காக தமிழ் இல்லை. ஆனால் அது என்ன மேஜிக் செஞ்சுச்சுன்னா, இவர் இருக்கா இல்லையா, வேறு ஒன்றும் நான் சொல்லிக் கொடுக்கல. ஃப்ரீ டைமில் இந்த ஃப்ளாப்பி ஒன்று கொடுத்துட்டு ஒரு கேம், அந்த காலத்தில் ஒரே ஒரு கேம் தான் இருக்கும், பிரிக்ஸ் நினைக்கிறேன். உனக்கு ரொம்ப ஆசையா ஆசை அப்படின்னா உட்காந்து விளையாடுறேன்னு. அதோடு அவன் காணாம போயிட்டான் லைஃப்பில். 30 வருஷம் கழிச்சு பிறகு வரான்.
சார் இப்போ சிங்கப்பூரில் கம்ப்யூட்டர் இன்ஜினியரில் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறேன், இப்போ அமெரிக்காவுக்கு போக போகிறேன்றான். சொல்லிட்டு என்ன சொன்னான்னா, எனக்கு இந்த கம்ப்யூட்டர் மேலே ஆசை வந்ததே நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் கூப்பிட்டு உட்கார வச்சுங்களேன், அன்றைக்கி பிடிச்சது ஃபயர்னா. சுகுமாரன் பேர். அந்த பிள்ளைங்களோட பேரில் எனக்கு ஒன்றும் ஞாபகம் இருக்கு, டைம் இல்லை, ஃபாஸ்ட்டாக போயிரு. இவன் தான் அந்த சுகுமாரன் வந்து இந்த கதையை சொல்லிட்டு போனால். அது மட்டும் இல்லை, இந்த படத்தை கொடுத்ததே அவன் தான். என்கிட்ட இந்த படம் கிடையாது சார், நான் வச்சிருக்கேன் சார் அப்படின்னா அது ஒரு மேஜிக் தானே. அடுத்து இவன் அந்த படத்தில் இருக்கான், நான் ரிவர்ஸ் போக தெரியல. அவர் வந்து அந்த கிளப்பில் அந்த கம்ப்யூட்டருங்க பேரில் படித்து கணித பாடத்தில் ரொம்ப ஆர்வமாகி இன்றைக்கி அவர் வந்து அக்கௌண்டண்டாக இருக்கார். இவரும் இப்போ தான் இடையில வந்தார், 40 வருஷம் கழிச்சு பிறகு பார்த்துட்டு போனாங்க, நிறைய கதை சொல்லிட்டு போனாங்க. இதெல்லாம் நாங்கள் அந்த தமிழ் பள்ளியில் நாங்கள் அதுக்கப்புறம் தயாரித்த எல்லா ஆவணமும் பிஏபிஜியோட செயல் அறிக்கையாகட்டும், ஆண்டு அறிக்கையாகட்டும், எல்லாத்தையும் இதில் தான் டைப் பண்ணுவோம். தங்கவேல் சார் வந்து எல்லாருக்கும் உதவி செய்வார். அந்த ஊரில் உள்ள எல்லா எம்ஐசி ஆண்டு பொதுக்கூட்டங்கள், கோயிலோட பொதுக்கூட்டங்கள், அங்கே வாக்கு கொடுத்துட்டு நாங்கள் செஞ்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கொடுத்துருவார். நான் விடிய விடிய உட்காந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பேன். அந்த எப்சன் பிரிண்டர் போடுற சத்தம் இருக்கு இல்லையா, அந்த எஸ்டேட்டே கேட்கும், கிரேக் கிரேக் கிரேக். அந்த எழுத்துலாம் பாருங்களேன், புள்ளி புள்ளியாக தான் இருக்கும். அதில் அந்த ஒரு ஏஜிஎம்ல, ஏதோ ஒரு ஏஜிஎம்ல அந்த காலகட்டத்தில் உள்ள சுகாதார அமைச்சர் தவறு போயிட்டார். அவருக்காக அந்த அஞ்சலி அதில் வைக்கணும்னு சொன்னார். ஸோ அந்த மேலே உள்ள நினைக்கிறேன், ஃபோட்டோஷாப் நினைக்கிறேன். இதில் இன்னும் நிறைய வேலை நான் சொந்தமாக பண்ணியிருக்கேன். முதல்ல அந்த ஸ்டென்சிலில் வந்து ஃபோட்டோஷாப்பில் பிரிண்ட் பண்ணிக்கணும், இந்த பார்டர் எல்லாம் போட்டு. அதுக்கப்புறம் தமிழில் டைப் பண்ணி ரெண்டாவது விடணும். மூணாவதாக என் சொந்த கையெழுத்தது, அது என்னோடய சொந்த ஊர் அஞ்சலி அப்படின்னு எழுதி அப்புறம் தான் நாங்கள் வந்து அதை போய் பிரிண்ட் பண்ணுவோம். அப்புறம் அந்த பள்ளியில் வந்து நான் முதல் முறையாக இந்த சாரணர் இயக்கம் நடத்துகிறப்ப ஒரு முழு புத்தகமே தயாரித்தேன். அதில் வந்து நீ பார்த்தீங்கன்னா முகப்பிலே இருக்கு பாருங்கள், முரசோட எழுத்து தான் அது, ஃபுல்லாக எல்லாம் தமிழ். அதுக்கப்புறம் நான் வந்து தேர்வு வாரியத்துக்கு போனப்போ கையெழுத்து பிரதிலேயும் இருந்தது கேள்விகள்லாம், பிறகு டைப்ரைட்டர் பண்ணது தான் இருந்தது. அப்போ எனக்கு அப்போ தான் மீண்டும் ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டது முரசுக்கும் எங்களுக்குமானது. அப்போ எல்லா கேள்வித்தாளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்ஆர், பிஎம், எஸ்பிஎம்லாம் ஒரே ஃபோனில் தான் இருக்கும். அது இந்தியாவில் உள்ள ஏதோ ஒரு ஃபோண்டோ இல்லை வெளிநாட்டில் உள்ள ஃபோண்டோ தெரியாது. ஐயா நீங்கள் சொன்னது நாங்களும் ஆய்வு பண்ணியிருக்கோம். அது மாணவர்கள் உளவியல். இந்த உதாரணத்துக்கு நம்ம பிள்ளைங்க எல்லாமே எழுத சொன்னால் மேட்சில் சாஞ்சிக்கிட்டு இப்படி தான் எழுதுவாங்க. இதை நான் படித்ததுனால வெளிநாட்டுக்கு ஒரு பயிற்சிக்கு போயிருந்தேன். அப்போ அதை யோசித்து என்ன பண்ணேன், ஸ்லைன் நீங்கள் கொடுத்துருந்தீங்க அந்த ஃபோண்டை. அப்போ யூபிஎஸ்ஆருக்கு நான் அந்த ஃபோண்டை அறிமுகப்படுத்துகிறேன். எல்லாம் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கும். பிஎம்ஆருக்கு வேறு, எஸ்பிஎம்க்கு வேறு. ஸோ நீங்கள் சொன்னதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது என்னென்னா, முரசு வாங்கிட்டோம் தேர்வு வாரியத்துக்காக. ஆனால் அது எங்கள் ஆஃபீஸில் உள்ள கம்ப்யூட்டரில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். டோங்கல்னு ஒன்று, அதை கழட்டிட்டு போக முடியாது, வெளியே எங்கேயும் கூப்பிட்டு போக முடியாது. எங்கள் மீட்டிங்லாம் நாடு முழுவதும் நடக்கும். இதுக்கு எங்களுக்கு ஒரு சிக்கல் பிரச்சனை இதை. அப்போ ஐயாட்ட சொன்னோம். அவர் சொன்னால் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி யோசிக்கல அப்படின்னு சொன்னார். எங்களுக்காக யோசிங்க அப்படின்னு சொன்னோம். முதல் முறையாக எங்களுக்காக LPM மலேசிய தேர்வு வாரியத்துக்காக இப்படி தமிழ் டைப்பில் போட்டு கொடுத்தாரு. இதை எடுத்துக்கிட்டு நாங்கள் மலேசியா முழுவதும் போயிருக்கோம், சபா சரவாக் வரைக்கும் போயிருக்கோம். அங்கே போய் எங்களுக்கு அந்த வெண்டர் தான் இது கம்ப்யூட்டர் சப்ளை பண்ணுவாங்க. அதில் இந்த தமிழ் டைப் சொருகிட்டு முரசு ஜாலியாக டைப் பண்ணி ஐட்டம் அது வினாக்கெல்லாம் தயாரிச்சுட்டு வந்துடுவோம். இந்த வசதி அவர் செஞ்சு கொடுத்தாரு. நான் நினைக்கிறேன் ஐயா அவர் கோவிந்த ஐயா குறிப்பிட்டார், விவி அவங்க தான் தொடங்கினாங்க இந்த கணினி மூலமாக தமிழ் எழுத்தெல்லாம். பிறகு நாங்கள் தேர்வு வாரியத்தில் நினைக்கிறேன் அவங்களுக்கு அடுத்து நாங்கள் தான் அரசாங்கத்தினுடைய ஒரு டெண்டர் வாங்கி கொடுத்து இந்த முரசு வந்து மொத்தமாக நினைக்கிறேன் 3 பேக்கேஜ் நாங்கள் வாங்கி கொடுத்தோம்னு நினைக்கிறேன். சரி, அதோட நன்மை என்னென்னா, அதுக்கப்புறம் வந்த கேள்வித்தாள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக வகைமை, அதாவது ஃபோன்ஸில் வகைமை, இது SPM கேள்வித்தாள். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஃபோன்ஸை பயன்படுத்தணும். இதில் ஒரு மாயாஜாலம்லாம் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ தேர்வு சமயத்தில் அந்த மாணவர்கள் வரும்போது அங்கே கூட ஒரு சின்ன மகிழ்ச்சி. இந்த கவிதை படிக்கிறப்ப வேறு வகையான ஃபோன்ஸு, அடுத்த துணுக்கு வேறு வகையான, இப்படி கொஞ்சம் மாயாஜாலம் செய்ய ஆரம்பித்தோம். இது பாருங்கள் UPSRல வந்த ஒரு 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 கேள்வித்தாள் பகுதி. இதுலேயே பாருங்கள் எத்தனை கவிதை, தோகை எல்லாமே இருக்கும். இப்படி 4-5 வகையான ஃபோன்ட்டை பார்த்தோம். அதே மாதிரி வினாவுடைய கட்டளைக்கு வேறு ஃபோண்டு, அந்த ABC ஆப்ஷனுக்கு வேறு ஃபோண்டு, துணை பகுதி ஏதாவது கொடுத்தா தூண்டல் பகுதி வேறு ஃபோண்டு அப்படின்லாம் சொல்லி பயன்படுத்த ஆரம்பித்தோம். இப்படியாக தொடர்ந்து இந்த முரசிலே பயணித்ததுனால கடந்த 30ஆம் ஆண்டு நிறைவுல போது என்னை அழைத்து இப்படி ஒரு ஐயா விருது கொடுத்தாரு. அது எனக்கு இன்ன வரைக்கும் அது மகிழ்ச்சியான விஷயந்தான். முதல் முரசு அஞ்சல் தமிழ் பள்ளியில் பயன்பட உதவிய முதல் தமிழ் ஆசிரியர், அது என்றும் நிற்கும் நினைக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி பயணம் நம்ம வந்தது தமிழுக்கு. அவர் சொன்னார் இல்லையா, எனக்கு வந்து மேக்ஸ் பிடிக்கும், விண்டோஸ் பிடிக்கும், அதை விட எனக்கு தமிழ் பிடிக்குன்னு. நம்மளும் அதே சிந்தனை தான். எங்கே போனாலும் தமிழுக்கு ஏதாவது செய்யணும், தமிழை முன்னிலைப்படுத்தணுங்கிற அந்த சிந்தனையோடு இருக்கிறவங்கள இந்த தமிழ் வந்து எப்போதுமே எங்கேயாவது தூக்கி உயரத்தில் வைக்கும் என்பதுக்காக தான் இன்றைக்கி ப்ரொஃபஸருக்கு பக்கத்தில், இவங்க பக்கத்தில், ஐயா பக்கத்தில் நான் நிற்கிறேன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி நிற்கிறதுக்கு காரணமே இந்த தமிழ் தான். இது தெரியாத தகவல். இதுக்காகவே நான் ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டு போயிட்டேன். நீங்கள் சொன்னீங்களே உங்களோட இது வேலை செய்யுது, இந்த பவர் பாயிண்டில் நான் கொண்டு வந்தேன், இதுக்காக தான் ரொம்ப கவலைப்பட்டேன். ஐயோ இது காட்டியே ஆகணும்னு. அந்த தமிழ் கணினி தொடக்க விழாவின் போது நான் யோசிச்சு, எங்கள் தலைமை ஆசிரியர் தான் எஸ் தான் சொல்லுவார், நோ சொல்ல மாட்டார் இல்லையா. அப்போ நான் சொன்னேன், இவர் முத்துக்கு நம்ம என்ன செய்யணும், ஏதாவது விருது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சு இவரை பார்க்குறப்பல எனக்கு எம்ஜிஆர் மாதிரியே இருந்துச்சு. அந்த நிறம், அந்த உயரம், அந்த சிவப்பு, அந்த கலரு. அப்போ பொன்மன செம்மல் எம்ஜிஆர் ஆக அண்மையில் ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் எழுதியிருந்தார், இந்த ஐடி துறையில் உள்ளவங்க எப்போதுமே உருன்னு தான் இருப்பாங்க, அப்படியே தான் இருப்பாங்க, சிரிக்க மாட்டாங்க. ஆனால் இவர் முத்தெழில் மட்டும் எப்படி எப்போ பார்த்தாலும் எவ்வளோ வேலையில் மூழ்கிக்கிறதுனால விடி விடி வேலை செய்வார் ஐடி கம்ப்யூட்டர் பண்ணுக்கு, ஆனால் சிரிச்ச முகத்தோடு இருக்காருன்னு இதை அவர் சொல்லுவார் இல்லையா, ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பேர் வச்சேனே, நான் இவருக்கு என்ன வைக்கலாம்னா தமிழ் கணினி செம்மல் அப்படின்னு வைக்கலாம் சார்னு சொன்னேன். சரி, அது சும்மா எப்படி கொடுக்குறது, கோப்பை மாதிரி கொடுக்கக்கூடாது இல்லையா, ஒரு வெல்வெட் துணியில் போய் அதை நம்ம இப்படி அணியணும், அகும் சுல்தான் கொடுக்குற மாதிரின்னு. 1986 யோசிச்சு பாருங்களேன், 88 பகாங்களே இல்லை, பெந்தோங்களே இல்லை, கோலம்பூரில் பல இடங்களை தேடி கம்பம் அத்தாப்பில் ஒருத்தன் கிடச்சான் என்கிட்ட. அவன்கிட்ட நான் வர்றதே பல தடவை தான் கோலம்பூருக்கு, இப்படி செய்யணும், துணியில் எனக்கு இப்படி வரணும்னு ஒரு மஞ்சள் துணியில் தமிழ் கணினி செம்மல் அப்படின்னு அது தமிழ் எழுத்து அவன் எப்படி போட்டான்னு தெரியல, அதை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்து அந்த நிகழ்ச்சி அன்னைக்கு டத்தோஸ்ரீ அவர்களின் கையால் அவருக்கு அப்போ 1988 நாங்கள் தமிழ் கணினி செம்மல் இந்த படத்தில் ஏன் அப்படி போட சொன்னோன்னா, ஓ அடுத்த படம் அந்த வெல்வெட் துணி காண வச்சுட்டேன், அது அந்த படத்தை காண வச்சுட்டேன், ஐயா வச்சிருக்காரு தெரியல, சரி இப்படியா போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த தமிழ் ஃபோன்லேயே உருவிலேயே அவருக்கு ஒரு அந்த இதை கொடுத்தோம், விருது கொடுத்தோம். இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச டெக்னாலஜியில் இப்படி சும்மா போட்டு விட்டுருக்கேன். இந்த கதையெல்லாம் வந்து மக்கள் ஓசையில் நான் பணி ஓய்வு பெற்ற பிறகு 2017 தொடர் கட்டுரை எழுதும்போது இதை நான் சொல்லியிருக்கேன். அவர் கொடுத்த அந்த ஷீல்டையும் கொடுத்துருக்கேன், இந்த எங்கள் பசங்களுடைய அந்த படத்தையும் போட்டிருந்தோம். இது வந்து அவங்க அப்பா முரசு நெடுமாறன். ஆக்சுவலி எங்கள் தங்கவேல் சாருக்கு வந்து அவர் தான் அறிமுகம், அதனால தான் நம்ம அங்கே போகலான்னு சொல்லி அங்கே கூப்பிட்டு போனார். அவர் ஒரு கவிதை கொடுத்தார், வாழ்த்து கவிதையில். ஆனால் மறைமுகமாக பாருங்கள், இங்கே முத்து சொல்லியிருப்பார், எத்தனை வகையிலும் எழுத்தினை எண்ணியபடியே வடிக்கலாம், முத்தென எழிலாய் விளங்கிட முயன்றே நூல்களும் படைக்கலாம் அப்படின்னு. அப்பா பற்றி ஐயா அம்மா சொன்னார் மகன், இப்போ மகனை பற்றி அப்பா பெருமையாக கவிதைகள் கூட சொல்லியிருக்காரு. அதுக்காக இதை நான் கொண்டு வந்தேன். அவ்வளோதான். இது இந்த மாதிரியான சில ஆவணங்கள் நம்மக்கிட்ட இருக்க, அதை சொல்லி ஆகணும் அப்படின்னு. அவர்கிட்ட உள்ள மிக சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் விடைபெறலாம்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து சில துறைக்காக மட்டுமே பிறப்பார்கள், தனிப்பிறவின்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தில் ஒருவன் எம்ஜிஆர் போல. ஸோ அவர் முத்து ஆயிரத்தில் ஒருவன், இதுக்காகவே தனி பிறவி எடுத்து வந்தவர். தமிழை அடுத்த யுகத்துக்கு கொண்டு செல்லணும்னு 86ல் சொன்னது இன்னமும் கொண்டு போயிட்டே இருக்காரு, இன்னமும் அதை நிற்கலை. ஸோ அவர் தொடர்ந்து இன்னும் தொடர்ந்து இந்த தமிழ் கணினி துறைக்காக தமிழுக்காக இன்னும் நிறைய படைப்புகளை கொடுக்கணும். அதுவும் இப்போ ஏஐலாம் வந்து எங்களை என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் அந்த தமிழை காண அடிக்காதபடிக்கு அந்த ஏஐயும் நீங்கள் நட்பாக வைத்துக்கொண்டு அது மூலியமாக கூட இந்த தமிழை தொடர்ந்து கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்களை நான் ஏற்கனவே எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒரு வயசு தான் இருந்தாலும் வாழ்த்தலாம் நினைக்கிறேன். எனக்கு 65 வயசு. உங்களை நான் வாழ்த்தி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.